தமிழ் எழுத்துக்கு உயிர் உண்டா?
தமிழதிகாரம்.
எழுத்து என்பது எழுதப்படும் வரி வடிவத்தை குறிப்பதல்ல. நம் உடலால் குரல் வளையால் எழுப்பப்படும் ஒலி வடிவமே எழுத்து ஆகும். ஆ முதல் ஔ வரையான பனிரெண்டு எழுத்துகளையும் நம் குரல் வளையால் உயிர்காற்றின் உதவியோடு எழுப்புகிறோம். இந்த எழுத்துக்களை எழுப்பும் பொழுது குரல் வளையும் தாடையும் மட்டுமே அசையும். ஆனால் இக் முதல் இன் வரையான பதினெட்டு எழுத்துகளையும் நாம் எழுப்ப வேண்டுமெனில் நம் மெய்யாகிய உடலால் உயிர்காற்றை கட்டுப்படுத்திதான் எழுப்ப முடியும். இந்த எழுத்துக்களை நாம் எழுப்பும் பொழுது குரல் வளை மற்றும் தாடையுடன் சேர்ந்து நம் உடலுக்குள் இருக்கும் ஏதோ ஒரு உறுப்பின் இயக்கமும் கட்டாயம் தேவைப்படும். இந்த வேறுபாட்டினை இந்த எழுத்துக்களை எழுப்பி பார்த்து நம்மால் எளிதாக உணர முடியும். இந்த வேறுபாடுகளை வைத்தே எழுத்துக்களை உயிரெழுத்து என்றும் மெய்யெழுத்து என்றும் வகைப்படுத்தி இருக்கிறது தமிழ். இந்த வகைப்பாட்டினை முதல் முதலில் வகுத்த மொழி தமிழ் மொழிதான். ஒவ்வொரு எழுத்தும் நம் உடலின் எந்த இடத்திலிருந்து தோன்றுகின்றன, எந்த விதத்தில் தோன்றுகின்றன என்பதை tholkapiyam தெளிவாக விளக்குகிறது. உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எனத் தொடங்கும் நூற்பா முதலிய பல நூற்பாக்களின் மூலம் எழுத்துகள் தோன்றும் விதங்களை உலக எழுத்தியல் வல்லுநர்கள் வியக்கும் வகையில் விளக்குகிறார் நம் tholkapiyar. ஆகையால் நம் உயிர்காற்றுதான் எழுத்துக்களை தோற்றுவிக்கின்றன என்பதனால் ஒவ்வொரு எழுத்தும் நம் உயிரில் பிறக்கும் ஒளிவடிவ குழந்தைகளே ஆகும். அதனால்தான் சொல்கிறோம், இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ்கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.